பழமொழி உண்டு அந்த காலத்துல, கத்து கொடுத்த வண்டியே குத்து உரச காமிக்கிறதுன்னு. நாளைக்கு மதுரை மைதானத்துல வந்து சண்டை போடுவா. இவர் கைகாலெல்லாம் உதறுது. யாருக்கு? நான் கத்து தானடா கொடுத்தேன், என்கிட்டயே சண்டைக்கு வரியேடா, நான் எப்படா உங்ககிட்ட சண்டைக்கு வர முடியும் அப்படின்னு அழுதார். நேரா போய் சொக்கநாத பெருமானிடத்திலே போய் விண்ணப்பம் செய்தார். அவன் சொன்னா, நீ சண்டைக்கு தோற்று விட்டால் உன் மனைவியை நான் இழுத்துக் கொண்டு செல்லுவேன். அடப்பாவி, அடப்பாவி, இப்படி இருக்கிறியேப்பா, இது நியாயமா? ஆலவாய் சொக்கனே. சாமி பார்த்தார், தன் குருநாதன் மாதிரியே சுவாமி வேஷம் போட்டுக்கிட்டு யாருமே கண்டுபிடிக்காத ஒரு வித்தையை கண்டுபிடிச்சு கொண்டு வந்தாராம். கையில தூக்கி வீசி விட்டு கையிலே வாளை எடுத்தான். இதுதானே என்னுடைய மனைவியை தொட்ட கை என்று கையை வெட்டினான் சொக்கநாதன். இதுதானே என் மனைவியினுடைய கண்ணை பார்த்தது என்று கண்ணை குத்தினான் சொக்கநாதன். இதுதானே என்னுடைய மனைவியை பார்த்து வேசி என்று சொன்னது என்று அவனுடைய நாக்கை அறுத்தான் சொக்கநாதன். இதுதானே என் மனைவியை நினைத்தது என்று நெஞ்சிலே குத்தினான். அவன் அங்கத்தை எல்லாம்.